இன்னைக்கு கோதுமை மாவு வச்சு ஹெல்த்தியான ஒரு muffin தாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு மிக்சிங் பவுல்ல நான் 3 பனானா எடுத்திருக்கேங்க. நீங்க வந்து சின்ன பனானா இருந்தா 5 பனானா எடுத்துக்கோங்க. இந்த 3 பனானாவையும் நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் திட்டு திட்டா இருந்தாலும் பரவாயில்லைங்க, நல்லா தான் இருக்கும். அது கூட வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு எண்ணெய், அதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ரா எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1/4 கப் அளவுக்கு தயிரும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்க தயிருக்கு பதிலாக ஒரு எக் சேர்த்துக்கலாம். நான் வந்து தயிர் சேர்த்திருக்கேங்க. இதுக்கப்புறம் நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸும் சேர்த்து நல்லா அது கூடவே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வந்ததுக்கு அப்புறமா நான் வந்து சுகருக்கு வந்து 3/4 கப் அளவுக்கு வெல்லத்தை வந்து துருவி எடுத்திருக்கேங்க. நீங்க வெல்லத்துக்கு பதிலாக கரும்பு சர்க்கரை இல்லைன்னா ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். நான் ஹெல்த்தியா செய்யறதுனால நான் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இப்ப வந்து மாவு பொருட்கள் எல்லாம் சேர்த்திடலாம். நான் வந்து 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு, 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்திருக்கேங்க. இது கூட வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா சல்லடையில சலிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாமே சலிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா நாம ஒரு விஸ்கு வச்சு நல்லா அந்த மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஓரளவுக்கு ஜென்டிலா தாங்க மிக்ஸ் பண்ணணும். எல்லா மாவும் வந்து ஒன்று சேர்ந்து வந்தாலே போதுங்க. இப்போ வந்து பேட்டர் ரெடி ஆயிருச்சுங்க. நான் வந்து 6 கப் இருக்கிற மாதிரி கேக் பேட்டர் எடுத்திருக்கேங்க. அதுல வந்து எல்லா கப்லேயும் வந்து லைட்டா எண்ணெய் சேர்த்துட்டேங்க. எண்ணெய் சேர்த்துனதுக்கு அப்புறமா நீங்க எண்ணெய்க்கு பதிலாக கீ கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து எண்ணெய் தான் சேர்த்துருந்தேன். அதுக்கப்புறமா கொஞ்சமா வந்து மைதா மாவு எடுத்து நல்லா அந்த கப்லேயே எல்லாமே அப்ளை பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நாம எடுத்து வச்சிருந்த பேட்டரை வந்து கொஞ்சம் கொஞ்சமா அதுல வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா கப்லையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கலாம். நான் வந்து 3/4 பகுதி அளவுக்கு தான் வந்து சேர்த்துருந்தேங்க. ஏன்னா அது வந்து பேக் ஆகி வரும்போது கீழே பொங்கி வர்ற மாதிரி ஆயிரும். அதனால வந்து நான் 3/4 பகுதி அளவுக்கு மட்டும் சேர்த்துருந்தேங்க. இந்த மாதிரி எல்லாமே ஃபில் பண்ணதுக்கு அப்புறமா அந்த ஏர் இதெல்லாம் போறதுக்காக லைட்டா வந்து தட்டி விட்டதுக்கு அப்புறம் நான் வந்து அவனை வந்து 350 டிகிரி ஃபாரன்ஹீட் 180 டிகிரி செல்சியஸ்க்கு வந்து ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ உள்ள வச்சுட்டு கரெக்டா வந்து எனக்கு வந்து ஒரு 20 to 25 minutes வரைக்கும் ஆச்சுங்க. இப்போ வெளியே எடுத்து வச்சதுக்கு அப்புறமா ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே வச்சுட்டு ஒரு மாதிரி லைட் ப்ரௌன் மாதிரி வந்திருக்குங்க. ரொம்ப நேரம் விட்டாலும் அது கருகிரும். இது வந்து கரெக்டான பதம். நான் வந்து ஒரு டூத் ஸ்டிக் வச்சு பார்த்தேங்க, கரெக்டாக பேக் ஆயிருந்தது. இந்த மாதிரி ஒரு 1/4 மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா பிச்சு பார்த்தா சூப்பரான ஃப்ளஃபியான cupcake ரெடி ஆயிருச்சுங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான cupcake நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.